போடுறேன். நீங்கள் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றும் போது அந்த முட்டையோட எசன்ஸ் இறங்கி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா குழம்பு ரொம்ப கெட்டியாயிடும். அதனால நான் ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றுறேன். மீதி முட்டையை வந்து அப்படியே போடுறேன் வேக வச்சு. குழம்பு இந்த அளவு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ கடாயை மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் ஆகட்டும். இப்போ உடச்சி ஊற்றின முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து வேக வச்சு வச்சிருக்க முட்டையை சேர்த்துடலாம். நான் வந்து 5 முட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ நீங்கள் அந்த அளவு சேர்த்துக்கோங்க. முட்டையை குழம்புல லைட்டாக அமுக்கி விட்டுடலாம். நடுவில் இருக்க முட்டையும் நல்லா வெந்துருச்சு. முட்டையை போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மல்லியில் தூவிட்டு இறக்கிடலாம். மூடி வச்சிடலாம்.